Kanyakumari மாவட்டம் அழகிய பாண்டிபுரம் என்கின்ற ஊர்ல ஷபி ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற ஒரு சின்ன ஹோட்டல். இன்று அதிகாலையில் கையில் தூக்குவாளியுடன் 10 வயது சிறுவன் ஒருவன் வந்தான். அண்ணே, அம்மா 10 இட்லி வாங்கி வர சொன்னாங்க, காசு நாளைக்கு தருவாங்களாம் என்றான். ஹோட்டல் நடத்துபவரோ, ஏற்கனவே கணக்கு பாக்கி இருக்குப்பா, அம்மா கிட்ட சொல்லுமா, இப்போ வாங்கிட்டு போ, தூக்குவாளியத்தா, சாம்பார் ஊத்தி தரேன் என்றார். இட்லி பார்சலையும் சாம்பார் நிறைத்த தூக்கு வாளியையும் அந்த குழந்தையிடம் தருகின்றார். குழந்தை சரி அம்மாட்ட சொல்றேன், போயிட்டு வரேன் அண்ணே என்றபடியே கிளம்பி விட்டான். அந்த கடையில் நான் வாடிக்கையாய் சாப்பிடுவது வழக்கம். அதனால் கேட்டுவிட்டேன், நிறைய பாக்கி இருக்குன்னு சொல்றீங்க, ஏன் மறுபடியும் கொடுக்குறீங்க? அதற்கு ஹோட்டல் முதலாளி சொன்னார், அட சாப்பாடு தானே சார், நான் முதல் போட்டு தான் கடை நடத்துறேன். இருந்தாலும் இது மாதிரி குழந்தைங்க வந்து கேட்கும்போது மறுக்க மனசு வரல சார். அதெல்லாம் கொடுத்துருவாங்க, என்ன கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளவுதான். எல்லாருக்கும் பணம் சுலபமாவா சம்பாதிக்க முடியுது? குழந்தை பசியால கேட்டிருக்கோம் சார், அதான் அவங்க அம்மா அனுப்பியிருப்பாங்க. நான் கொடுத்துடுவேன் அப்படிங்கிற அவங்களுடைய நம்பிக்கையை நான் பொய்யாக்க விரும்பல சார். நான் உழைச்சி சம்பாதிக்கிற காசு வந்துடும் சார். ஆனா இப்போதைக்கு அந்த குடும்பம் சாப்பிடுது இல்ல, அதான் சார் முக்கியம். நான் உணவு தரவில்லை என்றால் அந்த குழந்தை தன் தாய்க்காக திருடப் போவான், அல்லது அந்த தாய் தன் குழந்தையின் பசிக்காக தவறான பாதையில் செல்வாள். ஆனால் என்னால் நான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல. இப்பொழுது நம் சமூகத்தில் நடக்க இருந்த இந்த 2 தவறுகளையும் என்னால் தடுக்க முடிஞ்சிருக்கு சார். இதை கேட்ட எனக்கோ கொஞ்சம் நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவுமே இருந்தது. இந்த வினாடியிலிருந்து நாமும் பிறருக்கு உதவி ஏதாவது செய்யணும் என்ற எண்ணத்துடன் நானும் அங்கிருந்து நகர்ந்தேன். இனி நீங்களும் செய்வீர்களா நண்பர்களே? மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.